நிலம் யாருக்கு தேவை? மனிதர்களுக்கு தான் தேவை. கோயில் யாருக்கு? மனிதர்களுக்கு தான் தேவை. கோயிலுக்கு நிலமே தேவையில்லை, பகுத்தறிவே கிடையாது அதுக்கு. பெரியார் சொன்ன மாதிரி கல்லுக்கு நிலமே தேவை கிடையாது. அந்த நிலத்தை மீட்டு ஏழை எந்த சமூகனா இருக்கட்டும், ஏழையா இருக்கட்டும், அவங்களை மீட்டு கொடு, நிலத்தை கொடு. கோயில் நிலத்தை மீட்டு என்ன பண்ண போறீங்க? பள்ளிக்கூடம் கட்டு, கல்லூரி கட்டு, மருத்துவமனை கட்டு, இல்லாத மக்களுக்கு அந்த நிலத்தை பிரிச்சு கொடு. பகுத்தறிவு இல்லாத கோயில் நிலத்தெல்லாம் மீட்ட போறேன். நீ பஞ்சமி நிலம் இருக்குது, இதை மீட்டு கொடுன்னு யாரும் நம்மளால கேட்க முடியல. மனு கொடுத்துருக்குறோம், மீட்டு கொடுப்பாங்கன்னா மீட்டே கொடுக்க மாட்டாங்க. பாபா சாஹிப் சொன்ன மாதிரி அதிகாரம் நம்ம கையில இருக்கணும், அதிகாரம் நம்ம கையில இருக்கணும். முதலமைச்சர் தலைமையில நீ கூட்டம் நடந்தா போதை தர பொருளை தடை செய்யணும்னு சொல்லிட்டு டிஜிபி எல்லாம் வச்சு பாக்குறாங்க. யார் நடத்துறா? கவர்மெண்ட் நடத்துது. கவர்மெண்ட் அப்போ டாஸ்மாக் கட்டினா இளநீர் கிடையாது, இளநீரை வித்துனுக்குறீங்க டாஸ்மாக்.